நான் இந்த வீடியோவை போட்டு எங்க அண்ணன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, சீமான் எவ்வளவு வல்லவர் தெரியுமா, சவுக்கு எவ்வளவு கேவலமானவன் தெரியுமா அப்படின்லாம் சொல்ல போறது இல்லை. ஏன்னா தொடர்ச்சியா தமிழக அரசியலை கவனிக்கிறவங்களுக்கு சீமானுடைய உயரம் என்ன அப்படின்னு தெரியும், சவுக்கு எவ்வளவு பெரிய சாக்கடை அப்படிங்கிறதும் தெரியும். அதனால நான் அதெல்லாம் பேச போறது இல்லை. நான் வந்து எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, இந்த சவுக்கு கூடவே இருந்து ஒத்து ஊதுறாங்கல்ல, இந்த ஊர்ல வில்லு பாட்டு படிக்கும் போது பக்கத்துல உட்காந்து இந்த பக்க பாட்டு பாடுவாங்க, ஆமா ஆமோய் அப்படி பேசுவாங்க, இப்ப பாடுவாங்க. இந்த வில்லு பாட்டு பாடுறவங்க பாட்டு படிச்சே போவாங்க, இவங்க சைட்ல ரெண்டு பேரும் பக்க பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி இவனுக்கு பக்க பாட்டு பாட்டு பாடுறதுக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய வாழ்க்கையை இவனை நம்பி தொலைக்க போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அவங்களுக்கும் இவன் போடுற வீடியோவை எடுத்து ஃபயர் விட்டு நம்ம தவெக தற்கூரிகள் வந்து குளிர்காயிறாங்க. இவனுடைய வரலாறு என்ன, இவன் எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறத அவங்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய வரலாறு தெரியாது, தான் தலைவனா ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தற்கொலை விஜயோட வரலாறு தெரியாது. அதனாலதான் இவனையெல்லாம் ஒரு ஊடகவியலாளர் இவன் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கும் சில விஷயங்களை வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்காகத்தான் இந்த காணொலி. அனைவருக்கும் வணக்கம். பாத்திரம் அறிந்து பிச்சை எடுன்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் எடுக்கிறது பிச்சை, அவனுக்கு என்ன நம்ம முன்ன பின்ன பாக்குறது, எல்லா பாத்திரமும் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்துக்கும் ஒரே மாதிரி தான் பிச்சை இடுவாரு. நான் பிச்சைன்னு சொல்றது எது அப்படின்னா, தொடர்ச்சியா ஊடகங்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடியவங்களையும் பத்தி ரொம்ப மோசமா கேவலமா வந்து விமர்சனம் செய்து பகடி செய்து கேலி செஞ்சு நிறைய பேர் வந்து காணொலி போட்டுட்டு இருப்பாங்க. நினைச்சா நம்ம அவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாம், வழக்கு தொடுத்து சிறைப்படுத்த கூட முடியும். அவங்க கிட்ட இருந்து மான நஷ்டஈடு வழக்கு போட்டு ஆஹ் அவதாரமும் வாங்க முடியும். ஆனா அண்ணன் கிட்ட பல பேர் அதை சொன்ன போதும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளை பேசிதான் பேசினாதான் அவனுக்கு காசு வருது, நம்மளை பேசிதான் வந்து அவன் வயிறு வளர்த்து உயிர் வாழ முடியுது, அவன் குடும்பத்துக்கு சாப்பாடு போட முடியுதுன்னா தாராளமா அவன் பிழைச்சிட்டு போட்டோம், நமக்கு அவனால ஒரு எதிரி கிடையாது, அவனுக்கு சேர்த்து போராடுறதா நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடுவாரு. அவர் நினைச்சிருந்தா என்னவனையும் தூக்கி உள்ள கூட வச்சிருக்க முடியும். ஆனா எந்த சூழ்நிலையும் அவர் செஞ்சதில்லை இன்னைக்கு வரைக்கும். அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம வந்து பிச்சை பாத்திரம்னு சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட பிச்சை பாத்திரத்துல ஒரு எச்ச பாத்திரம் தான் இந்த சவுக்கு சங்கர். இவன் வந்து எப்படி பேசியிருக்கான் அப்படின்னா, ஒரு காலத்துல ஆஹ் திருவொற்றியூர்ல வந்து காலை உணவு சாப்பிடாம போயிட்டு ரொம்ப நேரம் வெயில நின்றதுனால அண்ணன் சீமான் வந்து மயங்கி வந்துட்டாரு. அப்போ எல்லாரும் வந்து இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் வரைக்கும் போன் பண்ணி உடம்பு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசினப்போ இந்த இந்த நாய் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இவரை நாயின்னு கூட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது ஏன்னா நாய் வந்து நன்றி உள்ளது. இவனுக்கு வந்து யார் வந்து சாப்பாடு போட்டாங்களோ, யார் இவனுக்கு கருணை காட்டினாங்களோ அவங்க மேல பாஞ்சு பிரான்றதுதான் இவனுடைய வேலை. அதனால இவனை நாயின்னு சொல்ல முடியாது. வேற என்ன சொல்லலாம்னா, உம் பன்றின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பன்றி வந்து அசுத்தத்தை தான் உட்கொண்டுட்டு இந்த சமுதாயத்தை சுத்தமா வைக்குது, அது கூடயும் ஒப்பிட முடியாது. அது பன்றிக்கு கேவலம். வேணா ஒண்ணு சொல்லலாம், வவ்வால்னு சொல்லலாம். ஏன்னா வவ்வால் தான் வாயாலே சாப்பிட்டு வாயாலே மலங்கழிக்கக்கூடிய ஒரு விலங்கு. அப்படிப்பட்ட கேவலமான ஒரு வவ்வால் தான் இவன். வவ்வால் வாயன் தான் இவன். இவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவர் என்ன செத்தா போயிட்டாரு, மயங்கி தானே விழுந்தாரு, அதனால மயங்கினானோ மயங்கின மாதிரி நடிச்சாரோன்னு சொல்லி பேசினான். அதுக்கு அப்புறமும் திமுக அரசு அவன் மேல அடக்குமுறையை ஒடுக்குமுறையை ஏவும் போது, அவன் மேல குண்டர் சட்டம் போடும்போது அவனுக்காக பேசினது அண்ணன் சீமான் தான். இவன் எத்தனை முறை கைது செய்யப்பட்டானோ, எத்தனை முறை திமுக அரசால இவனுக்கு வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவப்பட்டதோ அத்தனை முறையும் அவனுக்கு வந்து பக்கபலமா நின்று அறிக்கையிட்டு செய்தியாளர் சந்திப்புல பேசி ஊடகங்கள்ல பேசி அவனுக்கு ஆதரவா நின்றுக்கிறாரு. அந்த அந்த நன்றி கெட்ட நாய் அதை ஒருபோதும் வந்து மனசுல வச்சுக்கிட்டது இல்லை. ஆனா திரும்பவும் அவரை தாக்கத்தான் செஞ்சிருக்கான். இந்த நிமிடம் வரைக்கும் இனிமேலும் அவனுக்கு தொந்தரவு இருந்தா, இனிமேலும் அவன் மேல அடக்குமுறை ஏவட்ட ஏவப்பட்டா இதே சீமான் போய் நிப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அது அவருடைய மாண்பு. இந்த மானம் கெட்டவனுக்கு அதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம இந்த பையனுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அவன் கூட உட்கார்ந்த ஒரு பையன், சின்ன பையன் வந்து ஒத்து ஊத்துறான். அதாவது இப்பதான் ஊடகத்துறைக்குள்ள வந்திருக்கிறான். வந்துட்டு இவன் என்ன சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடுறத வேலையை வச்சிருக்கான். அந்த தம்பி நம்ம சொல்லிக்க விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், தம்பி நீ வந்து ஊடகத்துறையில சாதிக்கணும்னு நினைச்சு உள்ள வந்திருந்த அப்படின்னா இவன் முதல்ல ஊடகவியலாளனே கிடையாது, இவனுடைய வரலாறு உனக்கு தெரியாது. ஆஹ் தொடர்ச்சியா இது மாதிரி இவங்க கூட சேர்ந்து நீ பேசிட்டு ஒத்து ஊத்திட்டு இருந்தனா, உனக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் இருந்தாரு லியோன்னு சொல்லிட்டு, அவர் வந்து வெளியில போயிட்டாரு. ஏன் வெளியில போயிட்டாரு அப்படின்னா, இவன் இவன் கூட அவர் ஒரு வருஷம் கூட பணியாற்றின மாதிரி தெரியல. அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இவர் வந்து அவர் வந்து இவங்க கூட கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் கூட வந்தாரு. இவனுடைய கூடவே உட்கார்ந்து இவன் பண்ற சேட்டைகள்லாம் பார்த்துட்டு, இவன் பண்ற தகிடு தத்தங்கள்லாம் பார்த்துட்டு இவன் கூட உட்கார்ந்தா நம்மளுடைய கேரியர் ஸ்பாயில் ஆயிடும், நம்மள ஊடகவியலாளர்னு யாரும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு தானா வெளியே போயிட்டாரு. அந்த மாதிரி போயிட்டா உனக்கும் நல்லது. இதை எப்படி சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்பாங்க. அதாவது நாருக்குன்னு தனியா வந்து மணக்கிற குணம் கிடையாது. ஏன்னா வாழை நார் வந்து எந்த மணத்தையும் உடையது கிடையாது. பூ அதுல வச்சு கட்டுறதுனால அந்த நாரும் சேர்ந்து மணக்கும்னுவாங்க. இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, பன்றியோடு சேர்ந்தா கன்று வந்து மலத்தை திங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மாட்டுடைய கன்று இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து மலம் திங்கிறது வேலை கிடையாது, அது புல்லதான் சாப்பிடும். ஆனா பன்றியோடய சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சா ஒரு நாள் அது வந்து பன்றியோட சேர்ந்து மலத்தையும் திங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ இப்போ பூவோடு சேர்ந்த நாரா இல்ல, பன்றி பன்றியோட சேர்ந்த கன்றா தான் இருக்கிற. நீ இன்னும் மலம் திங்க ஆரம்பிக்கல. ஆனா இவங்க கூட சேர்ந்தா உன்னையும் சேர்த்து திங்க வச்சிருவான். உன்னுடைய சுயத்தை வந்து இவன் அழிச்சிருவான். அழிச்சிட்டு இவனை மாதிரியே ஒரு புரோக்கரா சாக்கடையா உன்னைய மாத்திருவான். ஊடகத்திலையும் சரி சொந்த வாழ்க்கையிலும் சரி நீ சாதிக்கிறியோ இல்லையோ நிறைய சோதனைகளை எதிர்கொண்டு எதிர்காலத்தை இழக்க வேண்டியிருக்கும். அதனால இந்த புரோக்கர் பையனை விட்டு வெளியில போறதுதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு அந்த தம்பியை பார்த்து சொல்லிக்கிறேன்னு ஆசைப்படுறோம். ரெண்டாவதா மாலதி. மாலதியை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து இந்த இந்த பாம்பு கிட்ட வந்து சிக்கிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத அவங்க தான் தீர்மானிக்கணும். ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் வந்து எவ்வளவு சொத்து இருக்கு, எவ்வளவு சொத்துக்கு இந்த சொத்துக்கான ஆதாரம் எங்கேருந்து வந்துச்சு, சோர்ஸ் எங்கேருந்து வந்துச்சு இந்த நாய் கேட்கும். ஆனா இன்னைக்கு மாலதி பேர்ல அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்கான், ரெண்டு கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்கான், மூணு கோடிக்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்கான்னு பல பேரு பேசிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு சோர்ஸ் தினமும் ஊடகத்துல உட்காந்து பிச்சை எடுக்கிற இவனுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறான். அதுக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்றது கிடையாது. மத்தவனுக்கெல்லாம் வந்து சோர்ஸ் எங்க இருந்து வந்ததுன்னு சொல்ல நாய் இவனுக்கு எங்க சோர்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் சொல்றதே கிடையாது. கள்ள மௌனம் காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். ஒரு நாள் வந்து இவனால பாதிக்கப்பட்டவங்க அதிகாரத்துக்கு வந்து இவனுக்கு வந்து எந்த சோர்ஸும் இல்லை, இவன் வந்து ஊடகத்துல உட்காந்து பேசி பிச்சை எடுக்கிறவனுக்கு இத்தனை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குறதுக்கு வழி இல்லைன்னு வருமான வரி சோதனையை விட்டு ஏதோ ஒரு வழியில வந்து இதெல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்கன்னா இவன் கூட சேர்ந்து நீங்களும் நடு ரோட்டில் தான் நிக்கணும் அப்படிங்கிறதா உண்மை. உங்க வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்திக்கணும். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா, அவனை பெற்ற பாவத்துக்காக வேண்டி இவன் மேல ஊற்ற வேண்டிய மலத்தை இவன் வீட்டை கொண்டே ஊத்தி இவன் தாயாரை அசிங்கப்படுத்தி இந்த வயசுல கேவலப்படுத்திட்டு போயிருக்குது ஒரு கும்பல். அதுக்கு காரணம் இவனுடைய இந்த சாக்கடை வாய் தான். அன்னைக்கு நீங்க சிக்கியிருந்தா உங்களுக்கு அதுதான் நடக்கும், எதிர்காலத்திலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அசிங்கத்து கூட சேர்ந்து அசிங்கப்படுறதா இல்லையா அப்படிங்கிறத அவங்கதான் முடிவு செய்யணும். அடுத்ததா நம்ம முக்கியமா சொல்ல வர்றது தவெகவுடைய தொண்டர்கள், விஜயோடைய ரசிகர்கள். இன்னைக்கு இவன் பேசுறது, இவன் அண்ணன் சீமானை எதிர்த்து பேசுறது, அவர் வந்து நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து நேரப்போக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா? இதை வந்து ரசிச்சு இவங்க வந்து ஃபயர் பண்ணி இதை வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்கானுங்க. அவன் இதுலயும் வருமானம் தான் பாக்குறான். நீங்க எடுத்து ஷேர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் அவனுக்கு வைரலாகி அவனுக்கு வந்து வருமானத்தை தான் கொடுக்க போகுது. ஆனா உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. இவனுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவன் உங்களுக்கு உங்க கட்சி தலைவரோட வரலாறும் தெரியாது, உங்க வரலாறும் தெரியாது, உலக அரசியல் வரலாறு தெரியாது, உள்ளூர் அரசியல் வரலாறும் தெரியாது. நீங்க வந்து உங்க முகரைக்கு ஓட்டு கிடைக்கும், உங்க தலைவரோட மூஞ்சிக்கு ஓட்டு கிடைக்கும் நம்பி நம்பிட்டு இருக்கக்கூடிய தற்கூரிகளா இருக்கிறதுனாலதான் இவனால உங்களை பயன்படுத்திக்கிறான். நீங்க அவனை பயன்படுத்திக்கிறீங்க, அவன் உங்களை பயன்படுத்திக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி இதே திமுக ஆட்சிக்கு வரணும்னு இதே திமுக காசு வாங்கிட்டு ஒத்து ஊதினவன் தான் இந்த பரதேசி. இப்போ அவங்க வந்து எலும்பு துண்டு போறதை நிறுத்தின உடனேயே அப்படியே வந்து அதிமுக கிட்ட விசுவாசமாக ஆரம்பிச்சான். இவன் திமுகவை தாக்கி பேச ஆரம்பிச்ச உடனே எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து இவனுக்கு எலும்பு துண்டு போட ஆரம்பிச்சாங்க. இவன் வந்து அதிமுகவை ஆதரிச்சு ஆதரிச்சு பேசிட்டு இந்த பக்கம் திமுகவை கொதற ஆரம்பிச்சான். கொஞ்ச நாளாச்சு இவனுடைய போக்கே இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. எப்படின்னா, இவன் வந்து இடையில ஒரு வீடியோ என்ன பேசுறான் அப்படின்னா, நான் வந்து இடையில போய் ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் சந்திச்சு பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோல சொன்னான். அதுக்கப்புறமா ஆளுங்கட்சி தரப்பு, அதாவது அதிமுக தரப்புல இருந்து இவனுக்கு எலும்பு துண்டு போடுறதை நிறுத்திட்டாங்க. இவன் இங்கேயும் ஒத்து ஊதுறான், அங்கேயும் ஒத்து ஊதுறான், இங்க இருக்கிறது அங்க சொல்றான், அங்க இருக்கிறது இங்க சொல்றான். இவன் சரிப்பட்டு வரமாட்டான், இவன் நமக்கு இங்க இந்த பக்கம் விசுவாசமா இருக்கும் போதே அங்கவே அவங்கள சந்திச்சுட்டு வந்திருக்கான்னா இவன் நாளைக்கு நமக்கு எதிராக திரும்புவான் அப்படிங்கிறதுனால வந்து அப்படியே இவனுக்கு போடுற எலும்பு துண்டை நிறுத்தினதுனால இப்ப இவன் அவங்க மேல வந்து பிராட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப உங்ககிட்ட வந்திருக்கான். அதாவது இதுக்கு அடுத்து யாரு ஆட்சிக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கோ, யாரு யாரை வந்து அதிக பேர் ஃபாலோ பண்றாங்களோ அவங்கள வந்து நம்ம தாஜா பண்ணி அவங்களுக்கு ஒத்து ஊதணும் அப்படின்னா அவங்க நமக்கு எலும்பு துண்டு போடுவாங்க, நம்ம அவங்களுக்கு சாதகமா பேசுவோம் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா பேசிட்டு இருக்கான். உங்ககிட்ட வாங்கி தின்னுட்டு உங்களுக்கு சாதகமா பேசிட்டு இருக்கான். இன்னும் ரெண்டு மாசத்துல கூட்டணி கணக்குகள் கணக்குகள்லாம் மாறி விஜய் எடுக்கக்கூடிய அரசியல் தேர்தல் நிலைப்பாட்டுல வந்து இவர் தேர மாட்டார்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே உங்க மேல வந்து பிராண்டுவான், விஜயை வச்சு செய்வான். அதாவது அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசி எந்த எது வந்து அடுத்து நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு தேவையோ, அடுத்த தலைமுறைங்க வாழ்றதுக்கு எது தேவையோ அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து சிறைக்கு போய் இருநூத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை வாங்கின சீமானையே இவன் இந்த கிளி கிழிக்கிறான் அப்படின்னா ஒண்ணுக்கும் உதவாத எழுதி வச்சு படிக்கக்கூடிய தற்கூரிய என்னென்ன கிளி கிழிப்பான். இப்போ உங்க கூட சேர்ந்து உங்ககிட்ட எவ்வளவு எவ்வளவு தகவலை வாங்கியிருப்பான். அப்போ இந்த தகவல்களை எல்லாம் வச்சு நாளைக்கு உங்களையும் வச்சு செய்ய மாட்டாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, உறுதியா செய்வான். ஏன்னா கடந்த காலத்துல அவனுடைய ரெக்கார்டு, ட்ராக் ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அது அதைத்தான் சொல்லுது. அப்போ நீங்க என்ன கதறினாலும் ஒண்ணும் நடக்காது. கண்டிப்பா வந்து அதிமுகவோ திமுகவோ இவனுக்கு ஆப்படிக்கிறது உறுதி. ஏன் நாளைக்கு உங்களுக்கு எதிர்த்து பேசும்போது நீங்களே அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்களை மாதிரி கடந்து போற அளவுக்கு பக்கம் அரசியல் புரிதல் உங்களுக்கு இருக்குமான்னு சொல்லி தெரியல. அதனாலதான் சொல்றேன், இவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத உங்க சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலே பாருங்க. கரூர்ல எல்லா பிணங்களையும் வந்து காலையிலே எடுத்து கொடுத்து ஆறு மணிக்குள்ள எரிச்சு முடிச்சிட்டாங்க, பிரேத பரிசோதனை சொல்லி எரி பண்ணி எரிச்சு முடிச்சிட்டாங்கன்னு இவன் சொல்றான். ஆனா மறுநாள் மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் வந்து உடல்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தோரு பேரை எரிச்சிட்டாங்கன்னு சொல்றான். ஆனா ஒருத்தர் இறந்தது சு சுபாஷ் நினைக்கிற ஒருத்தரோட பேரு, அவர் இறந்ததே வந்து இருபத்தி எட்டாம் தேதி தான், மறுநாள் தான் இறந்தாரு. மறுநாள் இறந்தவரையும் சேர்த்து முதல் நாளே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எரிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த தற்கூரி பேசுறான். இப்படிப்பட்டவன் நாளைக்கு பணம் கிடைக்கணும் எதை வேணா பேசுவான். அப்போ அவ பேசுறதை எடுத்து வைரல் ஆக்கி ஃபயர் ஃபயர் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து நீங்க அரசியல் புரிதலுக்கு வாங்க, அப்புறமா உங்க தலைவனுக்கு இருக்கிற அரசியல் புரிதல் என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத பாருங்க, அவருக்கு ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து எவன் அரசியல் புரிதல் உள்ள தலைவனோ அவனை பின்தொடருங்க, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும். இந்த சவுக்கெல்லாம் ஒரு ஊடகவியலாளர், விஜய்லாம் ஒரு தலைவர், நீங்க எல்லாம் வந்து வருங்காலத்துல இந்த நாட்டை தாங்க போற தூண்கள்னா இந்த நாடு நாசமா தானே போகும்.